சார் வாங்க.
சார் வாங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் கேசவன் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் முத்துராஜ் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னால சந்திக்கேன்.
வணக்கம் சார். வணக்கம் சார். ரொம்ப நன்றி சார்.
ஆமா கேசவன் சார் வணக்கம்.
நன்றி சார். நன்றி சார்.
ம்.
ஆமா, இன்னைக்கு என்ன முத்துராஜ் சாரை கூப்பிட்டு இந்த பக்கம் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
அது என்ன இதுனா, இந்த பாரதியார் சொல்வார்ல, விட்டு விடுதலையாகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியை போல.
ஓஹோ ஹோ, சரி சரி சரி. ஆ
அவரை விட்டா காட்டுக்குள்ள போயிருவாருங்கிற.
இந்த தமிழ் சமூகத்துக்கு பாரதியையும் வள்ளுவனையும் பேசாம வேற எதையுமே பேச முடியாது போல இருக்கு.
ம். ம்.
சரி, இன்னைக்கு ஒரு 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 ஓய்வு எடுத்து ஒரு நாள்ல வந்து நாம வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்.
ம். ம். ஆமா.
இந்த இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து பிரசித்தி பெற்ற ஒன்று,
ம். ம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்படிதானே சார்? இது வரணும்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து வாய்க்க பெறுதாங்கிறது தெரியல.
ம்.
ஆனா வரணும்னு நினைச்சோம். இரு நாட்கள்ல வந்து இங்க வர்றதுக்கான அந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சது.
ம். ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இதுல சார் இது வந்து என்ன சும்மா கொடுங்க, அந்த கம்பு வச்சு நம்மளே விரட்டிக்கிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதாவது நம்மளை அது விரட்டணும், நாம அதை விரட்டுறோம்.
ம். இல்லை ஆமாம்.
ஆமா, அதோட
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அது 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 வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம்ல.
வாழிடத்துல நாம இருக்கிறோம். அவங்க வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
விலங்கினங்களின் வீடு இல்லை, நம்ம வந்திருக்கிறோம்.
ம்.
ஒரு ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பயணமாகவும் ஒரு ஆத்மார்த்த ரீதியான பயணமாகவும் இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க அடிக்கடி இங்க வரக்கூடிய நபர், மண்ணின் மைந்தன்கிறதுனால இப்ப நாங்கெல்லாம் வெளியே இருந்து இங்க வேலை நிமித்தமா வந்திருக்கிறவங்க.
ஆமாம் சார். சரி சரி சார். சரி சார்.
இதோட சிறப்பு என்ன சார்? இந்த இடத்தோட சிறப்பு என்ன? இந்த இடம் என்ன இடம்?
பேரு செண்பகா தேவி அம்மன்.
சரி
ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இது ஒரு செண்பக வனமா இருந்துச்சு.
சரி.
அதன் வனமா இருந்துச்சு இந்த இடம்
செண்பக வனம், அதாவது செண்பக மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு வனம்.
வனமா இருந்துச்சு.
ம்
இப்ப நீங்க பேட்டி எடுக்கக்கூடிய பக்கத்துல அதுக்கு நினைவா கூட பக்கத்துல ஒரு அருமையான செண்பக மரத்தை வச்சிருக்காங்க.
ம். ஓஹோ.
இது அந்த செண்பக மரம்.
ஆ சரி.
அது பக்கத்துல இருக்கிறதும் செண்பக மரம், அதுக்கு பக்கத்துல இருக்கிறதும் செண்பக மரம் தான்.
ஆ ஆ
அப்ப நம்ம செண்பக வனம்ங்கிறதுக்கு ஒரு ஆதாரமா இப்ப மாதிரி இரண்டு மரங்கள் மூன்று மரங்கள் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆனா இதுக்கு முன்னாடி இது செண்பக வனமா இருந்துச்சு.
ஆ
அந்த இடத்துல தோணுனால இந்த அம்மனுக்கு செண்பகா தேவி அப்படின்னு சொல்லி, செண்பகாதேவி அம்மன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி.
இதுக்கு இந்த கோயிலோடு அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல குற்றாலத்தோட இணைஞ்சிருக்கு. குற்றாலநாதர் கோயிலோட இணைஞ்சு.
நம்ம அந்த நடந்து வர்ற வழி எங்கும் அந்த பறவைகளின் ரிங்காரம், வண்டுகளின் ரிங்காரம் சொல்ற மாதிரி இது பறவைகளின் சத்தம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
சத்தம்னால அது ஒரு சத்தமா இல்லாம ரிங்காரமா தான் இருந்தது.
கண்டிப்பா சார்.
என்ன கேசவன் சார் இன்னைக்கு ரொம்ப அமைதியா இருக்கிய?
ம்
இல்ல இல்ல, நீங்க சொல்றது புரியுது எனக்கு. அதாவது ஆன்மீகத்திற்காக வர்றவங்க அந்த இயற்கையின் லயத்துல வந்து லயத்துல மயங்கி வருவாங்க. இயற்கையோட லயிச்சு வந்து இந்த ஆன்மீக உணர்வோடையும் கடந்து போவாங்க.
சரி, ஆமா.
இப்படி பல இது இருக்குல்ல.
இப்ப நம்ம வந்தது இயற்கையின் லைஃப்ல.
ஆமா.
ஆனா இயற்கையின் லைஃப்ல தான் ஆன்மீகம் இருக்குன்னு வரும்போது சார் சொன்னாங்க, முத்துராஜ் சார்.
ஆமா ஆமா.
சார், இந்த செண்பக மரங்கள் நிறைந்த இந்த வனப்பகுதி வந்து செண்பகாதேவி அம்மன் வந்து வீட்டுல இருக்காங்க, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த வனம் வந்து கோவில் கோவில்கள் அமையப்பட்டுள்ளதெல்லாம் காக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ம் அதாவது சார், இப்போ வனத்தை பத்தி பேசுறத விட இதை ஏன் காக்கப்படணும்னு முதல்ல மக்கள் உணர்ந்துக்கிடணும்.
வனங்கள் ஏன் காக்கப்படணும்?
வனங்கள் ஏன் காக்கப்படணும் அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க, வன உயிர்களை ஆஹ் ப- நேசிக்கணும், வன உயிர்களை அழிஞ்சிடக்கூடாது, இயற்கை நிகழ்வுகள் வந்து பேரு பேரு அதாவது பேரிடர் நிகழ்வுகள் ஏற்படும், அதனால வனத்தை பாதுகாத்தோம்னா மழைப்பொழிவுகளும் சுத்தமான காற்றுகளும் சுத்தமான நீரும் வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு ஆரோக்கியதரமான வாழ்வுக்காக இதை பாதுகாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, நிலத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி வனத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு துறை இருக்கு.
ம். ம்.
இப்ப நான் நம்ம வந்து நிலத்தை வந்து மேம்படுத்துறது, விளைச்சலை பெருக்கிறது,
வனத்துறை வனம். ஆ. ம். ம்.
அந்த வன உயிரினங்கள் நம்மகிட்ட என்ன தெரியுமா சொல்லும்?
ம்.
என்ன இருக்குல்ல, கொஞ்சம் அந்த கேமராக்கு வருமா?
ஆஹ் ஆஹ் அது வரும், அழகா வரும்
ம்.
ஆஹ் அவங்க நம்மகிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ம்.
ஏன் மனுஷங்களா, ஒரு கல்யாணத்தை முடிக்க இவ்வளவு மெனக்கிடுது இல்லை ஐயா, நாங்க எப்படி முடிஞ்சு எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கோம்
குடும்பத்தோட.
இதை விட என்னன்னா சார், இது அது என்ன சொல்றதுன்னா, நீங்க மூணு பேருமே தேநீர் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னடா பங்குன்னு வேற கேட்காங்க.
குடும்பத்தோட. ம்.
ஆமா,
அதுக்கு சுகர் வந்துடும், கொடுக்க கூடாது.
இல்ல அது கொடுக்க கூடாது. இருந்தாலும் இப்ப அவங்களுக்கு சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு, அவங்களுக்கும் கொடுத்துருவோம்.
வனத்துறை வனத்துறை நமக்கு வந்து அறிவுறுத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி வனப்பகுதிகள் நுழையும் போது நாம கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருட்களை விலங்குகளுக்கு வழங்கக்கூடாது.
ம். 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 கொடுத்தா அது சோம்பேறித்தனத்துல மிச்சமாயிரும்.
இயற்கையாக வேட்டையாடும் திறனை வந்து அந்த விலங்குகள் வந்து இழந்துரும்.
ம். ம். இல்ல.
ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, நீங்க எது
இதெல்லாம் ஆபீஸ் போகாது இல்ல இவங்கெல்லாம், அவங்களும் போடாமே போமா போக மாட்டாங்க ஐயா, சும்மா இருங்க ஐயா.
ஐயா இதெல்லாம் கட் பண்ணி இதெல்லாம் கட் பண்ணிடுவோம் சார்.
ஒரு மனிதனின் வாழ்வியலை பத்தி யாரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஏன்னா அவனோட வாழ்வியல் முறைங்கிறது வந்து அவன் எப்படி இருந்தாங்கிறத விட அதுக்கப்புறம் எப்படி மாற்றப்பட்டான், அதுக்கு யார் துணையா இருந்தானோ அதுதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் ஒருவன் நல்லவனோ கெட்டவனோ அப்படிங்கிற வேட்பாடுகள்ல இருந்து அவன் புனிதமானாக மாற்றப்படுவதற்கு இந்த ஆன்மீகம் பயன்படுது. அதுக்காகத்தான் எல்லாருமே.
ஆன்மீகம் ஆன்மீகம்ங்கிற ஒரு விஷயம் வந்து நமது வாழ்வியல்ல ஒரு மாற்றத்தை தருது அப்படிங்கறத சொல்றீங்க.
ம். க-
மாற்றத்திற்கு முந்தைய நிகழ்வுகள் அலசப்பட வேண்டாம். செண்பகாதேவி அருவி இந்த பின்னாடியே அப்படியே அதை என்ன சொல்றது, ஒரு பெரிய பிரமிப்போட விழுது.
ம். ம். ம், ம், கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதை வந்து பார்த்தோம். குளிக்க அனுமதி இல்லை, ஆனா பார்த்தோம்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இது அந்த கோவில் குளங்கள்லாம் தாண்டி ஒரு அருவி, அதன் அருகில் ஒரு ஒரு கோவில் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஒரு சிறப்பான விஷயம்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அந்த முன்னோர்கள் வந்து இது ஒரு அழகியலா படைச்சிருக்காங்களா
நிச்சயமா சார். ம்.
எல்லாரும் இதை விரும்பணும்.
எப்படி கேசவன் சார்? இது இந்த ஆன்மீகத்தை தாண்டி உங்ககிட்ட சில விஷயங்கள் இருக்கு, நீங்க தான் வந்து இதுக்கு சொல்ல ஏத்த ஆளு.
ம். ம்.
ம்
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி இந்த அருகருகே அருவியும் ஆலயமும் அமையப்பட்டிருக்குல்ல, ஆமா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ம் இது வந்து இயற்கை வந்து நம்ம வியக்கிறதுக்கும் மேல உள்ள ஒரு விஷயம்.
சரி
இதை வந்து மனுஷங்க வந்து பார்க்க கூடதுக்கு பாக்குறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும்.
சரி, சரி.
சரி,
இப்போ இங்க இருந்து காஷ்மீர் போறதுக்கு வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தான் டிக்கெட்டு. ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு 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 வாரம் போயிட்டு அப்படி அந்த இங்க இருந்து குறுக்கும் நெடுக்குமான பல்வேறு கலாச்சாரங்கள் கொண்ட இந்தியாவை பாக்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு தருணம் அமையணும்ல. அது நான் மனசுல ரொம்ப ஆசைப்பட்டு போய் அப்படி அணை அமைகிற மாதிரி சொற்பம் ரூபா சொற்பம்.
ஆமா, அது இந்த ஆலயத்தையும் அருவியை இருந்து அந்த அந்த பெரிய ஓங்கி உயர்ந்த மலையிலிருந்து வீழக்கூடிய அந்த அருவியும் பார்க்கும்போது மனம் திறந்து இறைவனே மிக பெரியவன்னு சொல்ல வச்சிரும் போல இருக்க சார்.
ம். ம். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆமா
என்ன சார் இப்ப இந்த ஆமா ஆ.
நீங்க வரும்போது சொன்னீங்க தெரியுமா, இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை.
இறைவன் இறைவன் தான்.
சரி, உங்களுக்கும் ஒரு ஆன்மீக
ஆ.
ஆமா.
தொடர்பு ஏதோ ஒரு வகையில இருக்கும்.
இருக்கும். அது வந்து நான் சொல்றேன்.
அது தொடர்பா ஏதாவது ஒரு நல்ல விஷ- விஷயங்கள் இருந்தா சொல்லுங்க.
இப்போ இப்போ ஆன்மீக தொடர்பு அதிகமா ஆயிட்டுனா, இப்ப நான் சொல்றேன்,
ம். ம்.
ம்.
இந்த ரெண்டு இது இருக்குல்ல, இந்த ரெண்டு குரங்கு, ரெண்டு பெண் குரங்குகள் ரெண்டுமே, ஆமா, இந்த ரெண்டுக்கும் உள்ள உறவு நமக்கு தெரியும்.
ஆமா. ஆமா. அங்க பாருங்க, அழகா பால் கொடுத்துட்டு இருக்கு.
எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா எனக்கு உள்ள ஐட்டத்துல, ஆன்மீக ஐட்டத்துல ரெண்டுமே சித்தி பக்கம் பெரியம்மா மக்க.
ம்.
இப்ப குழந்தை பத்தி ஒரு ரெண்டு மூணு மாசத்துல எப்படி அழகா,
கண்டிப்பா.
சொந்தக்காரங்க. ஆ.
ம்.
ஆமா, இது தெரிஞ்ச உடனே தான் எண்ணி பார்த்து அது உட்கார்ந்துருக்கு.
ம். இப்போ வந்து சார், இப்போ சார் கேட்டா ஒரு ஆன்மீகத்துக்கு
ஆமா.
ம்.
விளக்கம் வேணும். என்னைக்குமே அவங்க கிட்ட ஏன் நம்ம வந்து எல்லாருமே, அதாவது கல்வியறிவுல சிறியோர்கள் முதல் பெரியோர்கள் வரை ஏன் ஆன்மீகத்தை தேடுறாங்க அப்படின்னா, முத அவங்களுக்கு நம்ம உணர்த்தணும்.
ம். ம்.
மண்ணுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம நம்மளால முடிஞ்ச சின்ன தொண்டுகளை பார்க்கோம். சார் வந்த உடனே என்கிட்ட ஒரு பாடலை பத்தி கேட்டாங்க, nandhanar பாடலை பத்தி.
ம். ம்.
அந்த நந்தனாருங்கிறவ பத்தி யாருக்குமே தெரியாது.
ம்.
அவர் ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர், ஒரு அருமையான விவசாயம் பார்க்கக்கூடிய விவசாயி.
ஆ, ஆமாங்க. ஆ. ஒரு விவசாயி.
ஒரு நாள் அவருடைய எஜமான் சொல்லுதாரு, நான் வந்து தில்லைக்கு போகணும்னு சொல்லி nandhanar கேட்காரு.
ம்.
அப்ப அவர் சொல்றாரு, நீ ஒண்ணும் இல்லப்பா, இந்த இடத்துல நெல்லை நாத்து பாவி அறு-, அறுவடை பண்ணி அந்த பூக்கும் பருவத்துல வேணா விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுதாரு.
ம். ம். ம்.
அதாவது அறுவடை ஸ்டேஜ்ல விட்டுட்டு போங்காரு.
ம்.
இறைவன்கிட்ட இவர் கேட்காரு, nandhanar கேட்காரு, அந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு இன்னும் எத்தனை மாதங்கள் ஆகுமோ? அப்ப இறைவன் காட்சி கொடுத்தாரு. அன்றைய ஒரே நாளுல அந்த பயிர் வந்து அறுவடை ஸ்டேஜுக்கு வந்து கொடுத்த உடனே அந்த எஜமான் பார்க்கற, இவ்வளவு வல்லமை உனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, அந்த இறைவன் அவருக்கு கொடுத்த நன்கொடை.
ம். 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 ம்.
அதாவது தன்னோட சீடனுக்கு தன்னை பார்க்க வர்றதுக்கு ஒரு இடையூறா இருந்த பயிர் தானே அப்படின்னு அந்த பயிரை வளர்த்து காமிக்காரு.
ம்.
அன்னைக்கு
ஓ, ஒரே நாள்ல வந்து பயிர் வந்து வளர்ந்து அறுவடைக்கு தயாராயிட்டு.
ஒரு ஒரே நாள்ல அன்றைய பொழுதுல முத நாள் அவருக்கு அந்த து-, நிகழ்வு நடக்கு, மறுநாள் பொழுது அது அறுவடை ஸ்டேஜுக்கு வருது. அப்போ நம்ம துறையில நம்ம நினைச்சு இன்னைக்கு எவ்வளவோ டெக்னிக்கல் வந்தா கூட இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே இல்ல நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஒரு பயிர் வளர்ச்சி அடைய முக்கிய முடியும்னா அது ஆன்மீகத்துல தான் உண்ட ஒழிய நம்ம அறிவுத்திறனை விட மிகப்பெரிய அபூர்வ சக்தி ஆன்மீகத்துல இருக்க போய் தான் இன்னைக்கு நம்ம ஆன்மீகத்தை
நந்தனா நந்தனாருக்கு வந்து ஒரே நாள்ல பயிரை வளர்த்து இறைவனை தேடக்கூடிய அந்த இது கிடைச்சாம இந்த வழியில இந்த வழி பாதையில வந்து வரும்போது இந்த வனத்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு வந்தோம்.
ம், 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 ம்,
வரும்போது அது ஏதோ ஒரு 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 வகையான குருவி, ஒரு
ம்.
ம்.
பறவை வந்து ஒரு வித்தியாசமா திருச்சாங்குருவி, அது வந்து ஒரு வித்தியாசமான ஒலி எழுப்புச்சு.
கிரிச்சாங்குருவி சார், கிரிச்சாங்குருவி.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா சார்.
அப்போ நாம ஒரு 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 இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் நகர நகர ஒவ்வொரு இடங்கள்லயும் அந்த ஒலி கேட்டுச்சு இல்ல?
ம். ஆமா சார்.
ம் ம்
ஆமா. அப்போ அந்த ஒலி வந்து சார் அதை அழகா சொன்னாங்க. நாம கூட சொன்னோம், அது வந்து அந்த ஆட்காட்டி பறவை இங்க வந்துட்டாங்க, வனப்பகுதிக்குள்ள அஹ், புதிய நபர்கள் என்ட்ராயிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதுன்னு.
ம். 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 கண்டிப்பா சார்.
அப்போ சார் அழகா அதை ஆன்மீகம் சார்ந்து சொன்னாங்க.
ம் ம்.
ம்.
அதாவது நாம வந்துட்டோம்,
ம்.
அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு ஆள்.
அந்த செண்பகாதேவியை வணங்க வந்துட்டோம் அப்படிங்கிறத இந்த குருவிகள் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துக்கு சேர்த்துட்டு,
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நம்ம உன்னை தேடி உன்னை வணங்க உன்னை நாடி உன்னை அந்த அந்த பிரம்மாண்டத்தில் வியக்க அந்த ஆலயத்தை வந்து ஒரு வலம் வர நபர்கள் வாராங்க அப்படின்னு வந்து சொன்னதா சொன்னாங்க.
ம். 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 கண்டிப்பா சார்.
இது ஒரு நல்ல ரசனையான விஷயம் தான் கேசவன் சார்.
ஆமா ஆமா.
அதாவது ஒவ்வொரு பயணத்திலையும்
அவங்க கிட்ட இருக்கிற செல்போன் அது.
ஆஹ் அவங்க செல்போன் செல்போன் கண்டுபிடிக்க முடிய கண்டுபிடிக்காத காலத்துலயும் அந்த கைபேசி கருவி மாதிரி ஒரு தகவல் தொடர்பு சாதனமா தங்களோட சமிகைகள் அந்த ஒளியை வந்து எவ்வளவு அழகா கடந்துச்சு பாத்தீங்களா?
கண்டிப்பா சார். ஆ
ஆமா.
சமிக்கைகள் கண்டிப்பா சார்.
அப்புறம் வழி அந்த பயணத்தை பத்தி ஒண்ணு சொன்னோம்ல, கூட வர்ற நபர் தான் அந்த பயணத்தின் நிறைவை வந்து தரக்கூடியவர்.
ம்
ஆமா ஆமா.
கண்டிப்பா சார்.
ஆமா கேசவன்.
இல்ல அது வந்து எப்படின்னா எல்லோரும் வெறுத்து ஒதுக்குற ஒரு மனிதர் தான் நமக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
ஏதாவது அதுக்கு அது பொருளே வழித்துணையா இவரு எல்லாரையும் வழித்துணையா எல்லாரும் கருதிவிட முடியாது.
ம்
உங்க மனசுக்குள்ள ஒருத்தர் இருப்பாரு, இவரு மனசுக்குள்ள ஒருத்தர் இருப்பாரு, என் மனசுக்குள்ள ஒருத்தர் இருப்பாரு. ஒவ்வொரு ஒருத்தரும் வீட்டுல உள்ள வீட்டம்மா மட்டும்தான் வாழ்க்கை துணைன்னு கிடையாது, வழித்துணையாவும் ஒரு ஒவ்வொருத்தரும்
வீட்டம்மா மட்டும்தாங்க வாழ்க்கை துணை.
வாழ்க்கை துணை. ஆமா, ஆஹ் யாருனாலும் இருக்கலாம்.
வழி துணை யாருனாலும் இருக்கலாம், வாழ்க்கை துணை ஒரு ஆளு தான் இருக்கணும்.
ஆமா, ஆனா மனசுக்குள்ள இருக்கிற வழித்துணைகள்
கண்டிப்பா
ஆமா. நீங்க நீங்க இந்த காணொலியை வீட்டுல எங்க வீட்டம்மா பாக்கும்.
யாருக்கும் யார்ட்டையும் பகிர்ந்துக்க முடியாது, ஒவ்வொருத்தரா இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
<laughs>
அதுக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்திடக்கூடாது.
ஆமா
இந்த வழித்துணை சொல்லுங்களேன். சில பயணங்கள் வந்து சிறக்கிறதே இந்த வழித்துணையாலதான்.
ஆமா,
ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா சார். வழி
ஒரு பெரிய அறிவாளியை வந்து கூட்டிட்டு ஏதாவது பயணம் போனா ரசிக்குமா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அது இருக்காது. ஆமா
கண்டிப்பா.
அதனாலதான் நீங்க ரெண்டு பேரும் என்னைய கூட்டு வந்திருக்கீங்க.
சரி சரி அப்படி கிடையாது சார். அதாவது அங்க என்ன ஒரு பெரிய சிறப்பு அம்சம்னா சார், பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஒரு மழை பெய்யும்.
சரி. ம்.
அந்த மழை வந்து மஞ்சள் நிறத்துல சந்தனத்தை தெளிச்சு விட்ட மாதிரி பெய்யும். அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த நாள் மட்டும் அது பெய்யும். அப்ப நான் நினைச்சிருப்பேன், ஒருவேளை மகரந்த சேர்க்கையில ஏதோ வந்திருக்குமோ நம்மளோட. அப்ப அந்த அறிவியல் பூர்வமா சிந்திச்சு பார்த்தோம்.
அறிவியல் பூர்வமா சிந்திப்போம்.
அந்த சிந்தனைக்கு எட்டாத அறிவு இன்னைக்கு வரையும் விடைபெறாத ஒரு அறிவு இன்னைக்கு அந்த நிகழ்வு நடந்துகிட்டே இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மழை பெய்யும் பொழுது அந்த இடத்துல அன்னைக்கு மட்டும் அந்த மஞ்சள் நிற மழை பெய்யறதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்.
இந்த நயினார் நோம்புன்னு சொல்லுவாங்க. ஆ.
அதை நான் ஆனா கண்ணால பார்த்துருக்கேன். தேனருவி. சொல்லுங்க சார், கேட்கணும் சார்.
உண்மையா இருக்கு.
நீங்க எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்லிட்டேன்.
ஆமா. இந்த எனக்கு நீ உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆன மாதிரி இந்த இந்த இம்ப்ரெஸ்ஸா பாருங்க, எனக்கு மனசுல ஒரு இம்ப்ரெஸ்ஸா பாருங்க.
ம் ஆ ம்
அது ஒரு பீச்சு. ஆ. அது இது. ஆ.
அதாவது இந்த விலங்குகள்கிட்ட பேன் கார்டு இல்ல,
ஆ. ஆ. ஆமா.
ம் கண்டிப்பா.
ஏடிஎம் கார்டு இல்ல, அதுக்கு பிறகு இன்னொரு கார்டு என்னது, இந்த கார்டு பேரு ஆதார் கார்டு இல்ல,
ம்
இன்னும் இந்த பணிக்கு ஒரு கார்டு தந்திருக்காங்க, அந்த கார்டு இல்ல.
ம்
ஆனா எவ்வளவு நிம்மதியா இருக்கு.
ஏங்க இந்த காடு இருக்குங்க.
அவரு இல்ல சார், இல்ல இல்ல அவருக்கு ஒரு கார்டு இருக்கு சார்.
ஆஹ் அதைத்தான் சொல்லுவேன்.
சரி சார் சொன்ன மாதிரி கேசன் சார் சொன்ன
உங்களுக்குன்னு
இங்க பாருங்க.
மாதிரி இல்ல sir. Kesan sir sir
இத்தனை காடு இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு காடு இருக்கா?
ஆமா, இந்த இந்த ரூபா இந்த ரூபாயும் இல்ல அதுகிட்ட.
sir Kesan sir நீங்க சொன்ன மாதிரி சார். இல்ல சார், இல்ல சார்,
ஆனாலும் என்ன சிரிப்பா சந்தோஷமா இருக்கு அது.
இல்ல சார் கேசன் சார், அதுக்கு ஒரு கார்டு இருக்கு.
உம்
அந்த கார்டு இருக்க போய் தான் அது நிம்மதியா இருக்கு.
ஆமா.
அதுதான் காடர்ம்பாங்க சரியா?
ம் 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 ம்
வனத்துல இருக்கிற அந்த பாதுகாவலர் இருக்க போய் தான் அந்த காடு அவங்ககிட்ட இருக்காங்க.
ம் ஆமா,
அந்த காடு இருக்க
காடர்.
காடர்.
காடர் காடு சரியா? அந்த காடு எஸ்கார்டுங்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு எஸ்கார்டு இருக்காங்க.
ஆமா, மூணு மூணு சென்ட் இடம் வாங்கியிருக்கேன், அதுக்கு ரெண்டு பத்திரம் வச்சிருக்கேன்.
நீங்க இந்த கார்டை விட்டுங்க, கிரெடிட் கார்டா சரியா?
ஆமா,
இதுக்கு எவ்வளவு பெரிய காடு இருக்கு, பத்திரமே இல்லாம இருக்கு.
சரியா சார்? ஆஹ் அந்த சார் அவங்களுக்கு நமக்கு கண்டிப்பா இருக்கு.
பத்திரமா இருக்கு. இவங்க இருக்க போய் தான் காடு பத்திரமா இருக்கு.
அப்ப அவங்களுக்கு அந்த கார்டு இருக்க போய் தான் அவங்க நிம்மதியா இருக்காங்க.
உண்மைதான், உண்மை.
இந்த வனத்தை பாதுகாக்கக்கூடிய மனிதர்களை சொல்றீங்க.
வன ஆமா, இறைவனை பயன்படுத்தக்கூடிய காடு இருக்க
நான் வந்து இந்த வன இந்த வனத்தையே உருவாக்குனவர் இருக்கார்ல, அவரை நாங்க வந்து
ம் ம்
காடு அப்படி உண்மையிலே சரி, அந்த காடு
ஆ சரி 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 சரி.
சரி ரைட், ரொம்ப நன்றி.
ரெண்டு காடுமே உண்மையில அற்புதமான காடு.
நன்றி நன்றி நன்றி.